அன்பில் சிறந்த நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் ஹென்றி. தஞ்சை பதிவு மண்டலம், நாகை பதிவு மாவட்டம், திருப்பூண்டி சார் பதிவாளர் அலுவலகத்தில் 2012ஆம் ஆண்டு ஒரு இடத்தை பொது அதிகார ஆவணம் பெறுகின்றனர் சதுரடி மதிப்பில். அதனை பதிவு செய்வதற்காக முயற்சி செய்கிறார்கள். அந்த பொது அதிகார முகவர்கள் வாங்குபவரை தேர்வு செய்து அவர் பெயரிலே பதிவு செய்வதற்கு ஆவணம் தயாரித்து பதிவுக்கு தாக்கல் செய்கிறார். ஒரு பகுதியை அதில் பதிவு செய்து கொடுத்து விட்டார் சார் பதிவாளர் அவர்கள். மீதம் இருக்கிற ஒரு பகுதி வழிகாட்டி மதிப்பு தற்பொழுது அந்த 33% திரும்ப பெற்றதை ரீஸ்டோர் பண்ணி மீண்டும் வழிகாட்டி மதிப்பு 1000 ரூபாய் இருக்கிற மதிப்பு 1500 ரூபாய் என தற்பொழுது அந்த ஆன்லைன்ல ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஆனால் அங்கே சந்தை மதிப்பே 700 ரூபாய் 800 ரூபா தான் அங்கே இருக்குது. இது சம்பந்தமாக குறைவு முத்திரை தீர்வை பிரிவு 47 கிளாஸ் A1 என்று சொல்லி சட்டம் வழிவகுத்திருக்கிறது. இந்த சட்டத்தின்படி பதிவு செய்வதற்காக ஆவணத்தை தயாரித்து தாக்கல் செய்கிறார்கள். பெரும் மரியாதைக்குரிய சார் பதிவாளர் அவர்கள் 47 கிளாஸ் A1 கீழ் பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அமைச்சர் அலுவலகத்திலிருந்து எனக்கு தகவல் வர வேண்டும், இல்லையே நான் பதிவு செய்ய இயலாது என்று சொல்லி மறுக்கிறார். வாங்குபவரும் விற்பவரும் தொடர்ந்து சார் பதிவாளரிடத்திலே பிச்சை எடுக்காத குறையாக பெக்கர்ஸாக கெஞ்சுகின்றனர், மன்றாடுகின்றனர். சார் பதிவாளர் அவர்கள், நீங்க திங்கட்கிழமை வாங்க, நான் மேலிடத்துல பேசிட்டு உங்களுக்கு பதிவு செய்ய சொல்றேன், பதிவு செய்வதற்கான நடவடிக்கை என்ன ஏதுன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் ஐயா நாங்கள் சென்னையிலேருந்து வந்துட்டோம், அட்லீஸ்ட் பெண்டிங் டாக்குமெண்ட் முடிவுறா ஆவணமாவது பதிவு செய்யணும்னு வேண்டுகோள் வைக்கிறாங்க. முடியவே முடியாதுங்கிறாரு. சரிங்க ஐயா, எங்களுடைய ஆவணத்தை பதிவு செய்ய முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் அதற்கான காரணத்தை தெரிவித்து எங்களுக்கு கடிதம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. சார் பதிவாளர் சொல்கிறாரு, நமக்கு மிக தெளிவாக அன்அப்ரூவ்டு registration கைட்லைன் 52889 20/10/2016க்கு முன்னாடி சதுரடி மதிப்பில் நீங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தால் அதை பதிவு செய்யலாம், அனுமதி வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதுவும் கிராம நத்தங்கள்லாம் ஆல்ரெடி கால்டு அப்ரூவ்டுன்னு வெரி கிளியராக கொடுத்துருக்காங்க. இவை அனைத்தையும் தெரிந்து கொண்டு சார் பதிவாளர் அவர்கள் இது அனுமதியற்ற மனைப்பிரிவு, அப்ரூவல் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு காரணம் சொல்லி ஏற்கனவே ஒரு பகுதியை அவர் தான் பதிஞ்சிருக்கிறார் அனுமதியற்ற மனைப்பிரிவை. இப்படி ஒரு காரணம் சொல்லி அதை செக் ஸ்லிப் போட்டு ரெஃப்யூசல் போட்டு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் காவல்துறைக்கு புகார் கொடுக்குறாரு. பொதுமக்கள் வாங்குபவர் விற்பவர் இந்த பதிவுத்துறைக்கு பெருமளவிலே வருவாயை ஏற்படுத்தி தரக்கூடியவர்கள். அந்த பொதுமக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு ஆசை ஆசையாக ஒரு ஆவலோட தன்னுடைய எதிர்காலத்திற்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்ற எண்ணத்தில் அவங்க ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறாங்க. அவங்கள காவல்துறைக்கு தகவல் கொடுத்து காவல்துறையிடம் இந்த சார்பதிவாளர் ஒப்படைத்தால் அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன உங்களால் முடியுமோ செய்யுங்க, என்னால் பதிவு செய்ய இயலாது என்கிற வீரவசனத்தையும் அந்த சார் பதிவாளர் திருப்பூண்டி பேசியிருக்கிறார். அவர்கள் நேரடியாக காவல்துறையில சென்று இந்த சார்பதிவாளனுடைய செயல்களை பார்த்து அதிர்ந்த விஷயங்கள், இவர் பேசிய விஷயங்கள், இவர் நடந்த விஷயங்கள், நடத்திய விஷயங்கள் அத்தனையும் தெளிவாக ஒரு புகார் மனுவாக கொடுக்கிறார்கள். காவல்துறை சார்பில் பதிவாளருக்கு அழைப்பு வந்தவுடன் திங்கள் செவ்வாயில் இந்த விற்பவரை அழைத்து, நீங்கள் இங்கே தானே சொத்து வாங்கிட்டு இருக்கணும், அதனால் பதிவை நான் அட்மிட் பண்ணிக்கிறேன் வாங்கன்னு சொல்லி பதிவு செய்கிறார். இப்படியெல்லாம் பொதுமக்கள் இந்த சார்பதிவாளர்களால் மிக கேவலமாக நடத்தப்படுகிறார்கள், அவமரியாதையோடு நடத்தப்படுகிறார்கள். இவையெல்லாம் ஏற்புடையதாக அல்ல. நமக்கு பதிவுத்துறையில வழிகாட்டி மதிப்பில் முரண்பாடுகளை களைவதற்கு 47 கிளாஸ் A1 என்கிற குறைவு முத்திரை தீர்வை பிரிவு சட்டம் வழிவகுத்திருக்கிறது. இதில் ஆவணங்களை அனுமதித்து பிறகு நீங்கள் நேரில் பார்வையிட்டு நீங்கள் என்ன உங்களோட வருவாயை வசூல் செஞ்சுக்கணுமோ அதற்கான சட்டம் வழிவகுத்திருக்கிறது. இதனை பதிவுத்துறை ஏன் செய்ய மறுக்கிறது? இவ்வளவு கராரா இங்க தமிழகத்தில் நிலங்களை வாங்கிட்டு எங்கேயும் ஓடி ஒளிய போறதில்லை. அவங்க நிலம் இங்கே தான் இருக்க பொழுது அடுத்த பதிவுக்கு வரும்போது கூட நீங்கள் ஆன்லைனில் வந்து அதை என்ட்ரி பண்ணிட்டு வசூலிச்சுட்டு பதிவு செய்யலாம். எல்லா வாய்ப்புகளும் உங்களிடத்தில் இருக்கும் பொழுது ஏன் இப்படி பொதுமக்களை துன்புறுத்துகிறீர்கள்? ஏன் இவ்வளவு கேவலமாக நடத்துகிறீர்கள், நடந்து கொள்கிறீர்கள், இவ்வளவு அவமரியாதையோடு ஏன் நடத்துகிறீர்கள் என்று சொல்லி மனம் குமுறுகிறார்கள். திராவிட மாடல் ஆட்சியில் சொத்துக்களை விற்பவர்களும் வாங்குபவர்களும் இப்படித்தான் நடத்தப்படுவார்களா? நாங்கள் என்ன சர்வாதிகார நாட்டிலா வாழ்கின்றோம்? நாங்கள் ஜனநாயக நாட்டில் தானே வாழ்கின்றோம். நாங்கள் சொத்துக்களை வாங்கிவிட்டு எங்கே ஓடிவிடப் போகிறோம் என்று சொல்லி அந்த பொதுமக்கள் மனம் குமுறுகின்ற அந்த சூழல் தற்பொழுது உருவாகி இருக்கிறது. அரசும் பதிவுத்துறையும் இதனை கவனத்தில் கொண்டு உடனடியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்பதுதான் ஃபெய்ராவினுடைய எண்ணம், திண்ணம். நிச்சயமாக பதிவுத்துறை நடவடிக்கை எடுக்கும். பொதுமக்களிடத்திலே கனிவோடும் பணிவோடும் மரியாதையோடும் நடந்து கொள்ளும், அவமரியாதையை ஏற்படுத்தாது என்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.